என்னுடைய செயலும் சிந்தனையிலும் இந்த சமூகத்துக்கு பயனுள்ளதாக இருக்குன்னு நினைக்கிறவங்க மட்டும் இந்த மூவேந்தர் மீடியாவை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கன் ஆல் கொடுத்து வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. மூவேந்தர் மீடியாவுக்கு உதவணும்னு நினைக்கிற உறவுகள் கீழே கொடுக்கப்பட்டுள்ள வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி.
நினைவாகிய செல்ல குழந்தைகள் பன்னிரெண்டாம் வகுப்பு முதல் மதிப்பெண், அதாவது இந்த பகுதியில் அறுநூறுக்கு ஐநூற்றி நாற்பத்தெட்டு மதிப்பெண் பெற்றிருக்கக்கூடிய வெண்மேடு மேட்டுப்பட்டியைச் சேர்ந்த எஸ்ஹெச்எம் மெத்ததாரிணி பெண்கள் மேல்நிலைப் பள்ளியில் பயின்ற அன்பு சகோதரி பார்கவி அவர்களுக்கு முதல் பரிசினை வழங்கி கௌரவம் செய்கிறார் நம்முடைய வருவாய் கோட்டாட்சியர் மரியாதைக்குரிய அன்பு சகோதரர் சிவகுமார் அவர்கள். துணை கண்காணிப்பாளர் அவர்கள் மரியாதைக்குரிய திரு நாகராஜன் சாத்தூர் எஸ்கேஎஸ்என் எத்தனாரி பெண்கள் மேல்நிலைப் பள்ளியில் பயின்ற என்மேட்டுப்பட்டி கிராமத்தில் உதித்து பன்னிரெண்டாம் வகுப்பில் அறுநூறுக்கு ஐநூற்றி முப்பத்தி ஒன்பது மதிப்பெண் பெற்று சாதனை நோக்கி பயணித்து வருகிற தர்ஷினி அவர்களுக்கு தர்ஷினி வருவதற்கு ஏதுவாக அமையும் என்பதால் அவருடைய தகப்பனார் அவர்கள் இந்த பரிசினை பெற்று வருகிறார். அவருக்கு நம்முடைய காவல்துறை துணை கண்காணிப்பாளர் அவர்கள் வழங்கி கௌரவம் செய்கிறார். நம்முடைய அன்பு சகோதரர் ஜி கந்தசாமி அவர்கள் கம்மாவார் பெண்கள் மேல்நிலைப் பள்ளியில் பயின்று என்மேட்டுப்பட்டியில் உதித்து பன்னிரெண்டாம் வகுப்பில் அறுநூறுக்கு ஐநூற்றி முப்பத்தி ஒன்பது மதிப்பெண் பெற்ற அன்பு சகோதரி முனீஸ்வரி அவர்களுக்கு டாக்டர் ஜி கந்தசாமி அவர்கள் பரிசு வழங்கி கௌரவம் செய்கிறார். ஐநூறு அறுநூறு இரண்டு நபர்களும் அறுநூறுக்கு ஐநூற்றி முப்பத்தி ஒன்பது எடுத்ததால் இரண்டு பேருக்கும் இரண்டாம் பரிசு வழங்கப்படுகிறது. மீனாலட்சுமி அவர்கள் ஐநூற்றி இருபத்தி ஆறு மதிப்பெண் பெற்று மூன்றாம் இடத்தில் இருக்கிறார். அவருக்கு நகர்மன்ற தலைவர் குருசாமி அவர்கள் மனிதனை மேம்படுத்தும் மிகப்பெரிய ஆயுதம் என கூறியுள்ளார் நெல்சன் மண்டேலா. அதுபோல கல்வியை ஆயுதமாக்கி பத்தாம் வகுப்புல ஐநூறுக்கு நானூற்றி தொண்ணூத்தி இரண்டு மதிப்பெண் பெற்று சாதனையை நோக்கி பயணித்து வருகிற அன்பு சகோதரி நிகேதா அவர்களுக்கு சாத்தூர் வருவாய் வட்டாட்சியர் அன்பு சகோதரர் ராஜாமணி அவர்கள் முதல் பரிசாக வழங்கி கௌரவம் செய்கிறார். அடுத்ததாக என்மேட்டுப்பட்டி என்மேட்டுப்பட்டியில் உதித்து சாத்தூர் சன் இந்தியா மெட்ரிகுலேஷன் மேல்நிலைப் பள்ளியில் பயின்று ஐநூறுக்கு நானூற்றி எண்பத்தி ஆறு மதிப்பெண் பெற்று சாதனை நோக்கி பயணித்து வருகிற மதுமிதா செல்லக்குழந்தை அவர்களுக்கு இரண்டாம் பரிசாக நம்முடைய சாத்தூர் நகராட்சி நகர்மன்ற தலைவர் அண்ணாச்சி குருசாமி அவர்கள் வழங்கி கௌரவம் செய்கிறார். சாத்தூர் கேசிஏடி மெட்ரிகுலேஷன் மேல்நிலைப் பள்ளியில் பயின்று பத்தாம் வகுப்பில் ஐநூறுக்கு நானூற்றி எண்பத்தி எண் எண்பத்தி நான்கு மதிப்பெண் பெற்று இருக்கக்கூடிய நம்முடைய அன்பு சகோதரர் பவுன் ரோசன் அவர்களுக்கு நம்முடைய அன்பு சகோதரர் டாக்டர் கந்தசாமி அவர்கள் மூன்றாம் பரிசினை வழங்கி கௌரவம் செய்கிறார். பழுத்த பழங்கள் நிறைந்த மரத்தை பறவைகள் தேடி வரும். இனித்த கரும்பை கடித்து சுவைக்க எறும்புகள் ஓடி வரும். படித்த ஞானம் நிறைந்த குருவை மாணவர்கள் சூழ்ந்திடுவார்கள். நினைத்த புகழை நிச்சயம் பெற்று நிச்சயம் வாழ்ந்திடுவார் என்ற கவிக்கு ஏற்றாற் போல அத்தகைய புகழை கொண்டு நல்லதொரு நிகழ்வை நூற்றுக்கு நூறு மதிப்பெண் எடுத்தும் நானூறுக்கு மேலாக எடுத்திருக்கக்கூடிய நம்முடைய செல்ல குழந்தைகளுக்கு எடுத்தவர்களுக்கு பரிசு வழங்க கௌரவிக்கப்படுகிறது. இருளில் விளக்குகள் இருளை அகற்றுவதில்லை, மறைக்கின்றன. அதுபோன்றுதான் உனக்கு உண்டாகும் தோல்விகளும் உன் வெற்றியை தடுப்பதில்லை, தள்ளி வைக்கின்றன. பரிசுகள் உங்கள் கைகளில் தவள தவம் கிடக்கிறது. அதனை தட்டி பறிக்க வெற்றியை நோக்கி பயணிக்க என் அன்பு செல்லங்களை நாங்கள் இருகரம் கூப்பி கேட்டுக்கொள்கிறோம். இப்போது நானூற்றி ஐம்பது மதிப்பெண்கள் அதற்கு மேலாக எடுத்திருக்கக்கூடியவர்களுக்கு பரிசுகள் வழங்கி கௌரவம் செய்யப்படுகிறது. திவ்யா நானூற்றி ஐம்பத்தி ஏழு மதிப்பெண்கள் எடுத்திருக்கக்கூடிய திவ்யா, இலக்கிய செல்வி, மதன்குமார், காவியா, பிரிஸ்கில்லா, காலம் கடந்து கொண்டு போவதால் கொஞ்சம் நீங்கள் கோசிக்கக்கூடாது. நான் டைம் இல்லை, நேரம் ஆயிட்டு இருக்கு. சிற்றுண்டி வேறு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. நம்முடைய சிறப்பு விருந்தினர்கள் சிறப்புரை ஆற்ற வேண்டியிருப்பதால் கொஞ்சம் மன்னிச்சுக்கணும். கொஞ்சம் குயிக்காக வந்து இதை பெற்றுக்கொள்ளுங்க. மதுபாலன், காவியா எப்படி? காவியா, பிரிஸ்கில்லா, மதுபாலன் குழந்தைகளை வந்து ஊக்கப்படுத்துமாறு தங்களுடைய கரகோஷத்தை எழுப்புமாறு பணிவன்போடு கேட்டுக்கொள்கிறேன். லோக வர்ஷினி, கவிப்பிரியா, நிசாந்தி ஐநூறு மதிப்பெண்களுக்கு மேலாக எடுத்திருக்கக்கூடிய நம்முடைய பன்னிரெண்டாம் வகுப்புல ஐநூறு மதிப்பெண்கள். ரேணுகா தேவி, ரேணுகா தேவி பிளஸ் டூவில் வந்து பாட்டனியில் நூறுக்கு நூறு மதிப்பெண் எடுத்தது. அவருக்கு மீண்டும் சிறப்பு பரிசு வழங்கப்படுகிறது. இடைநிலைக்கு வருந்துகிறோம். கோவில்பட்டியிலிருந்து வந்திருக்கக்கூடிய நம்முடைய உறவுகளுக்கு நம்முடைய சாத்தூர் பதினெட்டு பட்டி தேவேந்திர வேளாளர் மகாஜன சங்கத்தின் சார்பாக கௌரவம் செய்யப்படுகிறது. தொடர்ந்து மக்களுக்கான பணியில் கம்யூனிஸ்ட் கொள்கையோடு எடுத்தேந்தி களப்பணியாற்றி வருகிற அன்பு சகோதரர் விஜயகுமார் அவர்களையும் மேடைக்கு வருமாறு மிக பணிவன்போடு அழைக்கிறோம். அவருக்கும் நம்முடைய மகாஜன சங்கத்தின் சார்பாக மரியாதை செய்யப்படுகிறது. மூத்த வழக்கறிஞர் அன்பு சகோதரர் வி ஏ விஸ்வநாத் அவர்களுக்கு மரியாதை செய்யப்பட்டு அவரையும் அன்போடு மேடைக்கு அழைக்கிறோம். மத்திய மாநில எஸ்சிஎஸ்டியுடைய மாநில நிர்வாகி அன்பு சகோதரர் ஸ்ரீராம் அவர்களை மேடைக்கு அன்போடு அழைக்கிறோம். அவருக்கும் நம்முடைய சங்கத்தின் சார்பாக பயனாடை அணிவித்து கௌரவம் செய்யப்படுகிறது. ஸ்ரீராம் அவர்களுக்கு நம்முடைய மகாஜன சங்கத்தினுடைய நிர்வாகி அன்பு தம்பி சோலைச்செல்வம் அவர்கள் பயனாடை அணிவித்து மரியாதை செய்கிறார். நூறு கோயில்களை விட ஒரு கல்விச்சாலை அமைப்பது மேல் என்று சொல்லியிருக்கிறார்கள். அந்த கல்விச்சாலையை நம்முடைய மண்ணில் சனிசென்ற சிவகாசி விளக்கில நமக்காக கட்டி எழுப்பி அது திறக்கும் நிலையில் இருக்கக்கூடிய வேலையை செய்திருக்கக்கூடிய நம்முடைய சார்பு ஆய்வாளர் ஓய்வு மாமா கோவிந்தராஜ் அவர்களை மேடைக்கு வருமாறு மிக பணிவன்போடு அழைக்கிறோம். அவருக்கும் நம்முடைய சங்கத்தின் சார்பாக மரியாதை செய்யப்படுகிறது. அழகு பார்க்கிற அறிவை தருகிற ஆசான் பணியை செய்து வருகிற நம்முடைய அன்பு சகோதரர் முருகேசன் அவர்களை மேடைக்கு அன்போடு அழைக்கிறோம். அவருக்கும் நம்முடைய சங்கத்தின் சார்பாக மரியாதை செய்யப்படுகிறது. இயற்றலும் ஈட்டலும் காத்தலும் காத்த வகுத்தலும் வல்லதரசு என்கிற வள்ளுவனுடைய குரலுக்கு எடுத்துரைத்தவாறு தடங்களுக்கு நம்முடைய பகுதியினுடைய நல்லான் செட்டிப்பட்டியை சேர்ந்த பூர்வீகமாக கொண்ட பவுன்ராஜ் ஆசிரியர் அவர்களுடைய மகன் பால் அந்தோணி அமல்ராஜ் அவர்கள் அச்சங்குளம் ஆர்சி தொடக்கப்பள்ளியில் தலைமை ஆசிரியராக இருந்து தமிழ்நாடு அரசு பள்ளி பள்ளி கல்வித்துறையானது டாக்டர் ராதாகிருஷ்ணா விருது வழங்கி கௌரவம் செய்திருக்கிறது. அதனால் டாக்டர் பால் அந்தோணி அமல்ராஜ் அவர்களுக்கு நம்முடைய சங்கத்தின் சார்பாக நம்முடைய வருவாய் கோட்டாட்சியர் அவர்கள் சகோதரர் தலைமை ஆசிரியர் அவர்களுக்கு சந்தன மாலை அணிவித்து கௌரவம் செய்கிறார். மட்டுமல்ல, அவர் குளோபல் ஹியூமன் பீஸ் யூனிவர்சிட்டி அவருக்கு நம்முடைய நகர்மன்ற தலைவர் அண்ணாச்சி குருசாமி அவர்கள் பயனாளி அணிவித்து கௌரவம் செய்கிறார். நல்லாசிரியர் விருது மட்டுமல்ல, குளோபல் ஹியூமன் பீஸ் யூனிவர்சிட்டி அந்த விர்ச்சுவல் இன்ஸ்டிடியூஷன் அவருக்கு வந்து வேர்ல்டு ரெக்கார்ட்ஸ் அல்ல ரியல் சூப்பர் ஹீரோ என்கிற அவார்டையும் வழங்கியிருக்கிறது என்கிறதை இங்கு பெருமிதத்தோடு நாம் கூறிக்கொள்கிறோம். குதிரையை பற்றி மட்டுமே இந்த உலகம் பேசும். உன் வேலையை உணர்ந்து செய், இந்த உலகம் உனக்காக கைதட்டும் என்று மக்கள் நலன் கருதி மக்களுக்கான நிறைகுறைகளை உட்கோட்ட நடுவராக இருந்து சீர்தூக்கி செம்மையான பணி செய்து வருகிற எம்முடைய சாத்தூர் வருவாய் கோட்டாட்சியர் அவர்களை சிறப்புரையாற்ற அன்போடு அழைக்கிறேன்.